வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் தேர்வு சம்மந்தமான தகவல் தான். இதற்கான தேர்வுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது இப்போ சாரி ஹால் டிக்கெட் இல்லை, இன்ஃபர்மேஷன் அப்படின்றது ஜஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. என்ன டேட்டில் என்ன எக்ஸாம் நடக்கும் அப்படின்றது. இது வந்து முழுக்க முழுக்க பாண்டிச்சேரிக்கு கொடுத்துருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான எக்ஸாம் டேட்டு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா mhc.tn.gov.in அப்படின்றது தான் இதனுடைய அஃபிஷியல் வெப்சைட். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இதுதான் ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜ் அப்படின்றது இந்த மாதிரி தான் இருக்கும். So just Madras high court recruitment போர்ட்டல்னு போட்டு இந்த பிக்சர்லாம் போட்டிருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது. Common written examination of the post senior grade stenographer and டிரான்ஸ்லேட்டருக்கான போஸ்டிங்க்கு வந்து 27ஆம் தேதி சாட்டர்டே வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் அதே இது ஆஃப்டர்நூன் செஷன்லேயும் ஒரு எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் கிளர்க்கு இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு, ஓகேங்களா. ரெண்டுக்கும் வேறு வேறு. அதை பார்த்தீங்க. இது சீனியர் கிரேடு ஸ்டெனோகிராஃபர், இது junior grade stenographer, junior clerk and typist, ரெண்டு இந்த போஸ்டிங் தனித்தனியாக 27ஆம் தேதி காலையில் மாலையில் எக்ஸாம் நடக்கும். அதே போல் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இவங்களுக்கு வந்து 28ஆம் தேதி சண்டே காலையில் எக்ஸாமும், அடுத்து வந்து மாலையில் டிரைவருக்கான எக்ஸாமும் வந்து நடக்கும் அப்படின்ற தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து லிஸ்ட் ஆஃப் ரிஜெக்ஷன் கேண்டிடேட்ஸ் அதனுடைய லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லிஸ்ட் ஆஃப் ரிஜெக்ஷன் கேண்டிடேட், எந்தெந்த கேண்டிடேட் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலே கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நபர்களோட ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு என்ன காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்தந்த ரீசன்னால தான் நீங்களும் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுங்க. அதே போல் பாண்டிச்சேரியில் இல்லாத நபர்கள் யாராவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, நான் பாண்டிச்சேரி கிடையாது பட் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த நபர்களையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கான ரீசனையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் நாங்கள் எல்லாரையுமே ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவலையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது. ஃபஸ்ட்டு ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்க, age barred or under aged, அதாவது வயது கம்மி அல்லது ஏஜ் அதிகமானவங்க, ரெண்டு காரணத்தினால எவ்வளோ பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மொத்தமாக 112 பேஜ் இருக்குது. ஸோ எந்தெந்த காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க இதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் பாருனால 44 பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏஜ் பாராக இருக்கலாம் அல்லது ஏஜ் கம்மியாக இருக்கலாம். அடுத்து not a native resident Puducherry அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இது வந்து என்னென்னா உங்களுடைய அதாவது நேட்டிவ் இதில் இல்லாமல், அதாவது பாண்டிச்சேரியில் உங்களோட நேட்டிவ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்றதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 112 பேஜ் அப்படின்றது இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க உங்களுடைய பெயர் அதில் வந்து இடம் பெற்றிருக்கா என்ன அப்படின்றத. நிறைய ரீசன்னால் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ஸோ என்னென்ன ரீசன் அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. அதில் உங்களுடைய பெயர் இருக்கான்றதையும் பார்த்துங்க. ஃபாதர் அண்ட் ஹஸ்பண்ட் நேம் ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துங்க, உங்களுடைய பெயர் இருக்கா என்ன அப்படின்றதையும் பாருங்கள். Sorry, father and husband name கிடையாது, application received after due date. அதான் நான் யோசித்தேன் ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். Application rejected for after due date, அதாவது டேட் முடிஞ்சு அப்ளிகேஷன் வந்தது, அந்த ரீசன்னாலையும் வந்து இது கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஃபீஸ் not paid இந்த ரீசன், அந்த மாதிரி ஏகப்பட்ட ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களே. ஸோ என்னென்ன ரீசன்னால் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்காங்கன்றதை செக் பண்ணிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.